KMCH மருத்துவக் கல்லூரி சார்பில் தடாகத்தில் ஊரக மருத்துவ மையம் திறப்பு விழா. கோவை தடாகம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி வாழ் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் KMCH மருத்துவக் கல்லூரி சார்பாக ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தின் திறப்பு விழா செப்டம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணி அளவில் நடைபெற்றது. இப்புதிய ஊரக மருத்துவ மைய கட்டிடத்தை மேனாள் அமைச்சர் மற்றும் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி அவர்கள் திறந்து வைத்தார். KMCH மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் நல்லா ஜி பழனிசாமி, துணைத் தலைவர் டாக்டர் தவமணி தேவி பழனிசாமி மற்றும் செயல் இயக்குனர் டாக்டர் அருண் பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இப்புதிய ஊரக மையத்தில் புறநோயாளிகள் மருத்துவர் ஆலோசனை பெறுவதற்கான கட்டணம் 30 ரூபாய் மட்டுமே செலுத்தி ஒரு வருடம் முழுவதும் எத்தனை முறை வேண்டுமானாலும் நோயாளிகள் மருத்துவர்களின் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இம்மையத்தில் இரத்த பரிசோதனை, சிறுநீர் பரிசோதனை, இரத்தத்தின் உப்பில் அளவு, கிரியாட்டினின், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, பாப் ஸ்மியர் பரிசோதனை, இரத்த வகை, மலேரியா, பாரசைட், மார்பு எக்ஸ்ரே, ECG போன்ற அனைத்து பரிசோதனைகளும் இலவசம். மருத்துவர்கள் பரிந்துரைக்கும் நபர்களுக்கு 3 நாட்களுக்கான மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்படும். திறப்பு விழாவில் உரையாற்றிய KMCH தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்லாஜி பழனிசாமி, கிராமப்புற ஏழை எளிய மக்களின் நலன் காப்பதற்காக உருவாக்கப்பட்ட KMCH மருத்துவக் கல்லூரி ஊரக மருத்துவ மையத்தினை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.